Hi friends, welcome to Abhilash online shop. இன்னைக்கு பார்க்க போகிற saree collection சூப்பரான ஒரு ஃபேன்சி பார்டர் வச்ச saree collections பார்க்கலாம். இல்லை ஒரு saree மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்ப்பா, மற்ற sarees எல்லாம் அப்படியே ஷோ பண்ணுறேன், அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்க்க போகிற சாரியோட ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 40 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்து பை பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு saree by பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் அதர் ஸ்டேட்டுக்கு. ஒரு saree வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக்குமே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த பார்டருமே ரெண்டு சைடுமே இந்த மாதிரி ஜரி பார்டர் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு காஞ்சிபுரம் பார்டர் மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு சைடு வந்து பெரிய பார்டரும் இன்னொரு சைடு வந்து சின்ன பார்டரும் கொடுத்துருக்குறாங்க. மேல் பக்கம் கொடுத்துருக்கிறது வந்து சின்ன பார்டர். சாரி வியர் பண்ணுறதுக்கு ஃபேப்ரிக் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும்ப்பா. கீழே கொடுத்துருக்கிறது பெரிய பார்டர். ஃப்ளீட் எடுக்க எல்லாமே ஃபேப்ரிக் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்குரிய பிளவுஸு பார்டர் என்ன கலர் இருக்கோ சேம் கலரில் பல்லு அண்டு பிளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபேப்ரிக்குமே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ்க்கு சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஒவ்வொரு கலராக பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் ஒரு எல்லோ கலருக்கு ஒரு டார்க் பர்பிள் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ஃபேப்ரிக்குமே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. Price 400 rupees. Next colour ஒரு ராணி பிங்க்குக்கு ஒரு பேரட் கிரீன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்போ பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் 4. ஒரு ஆரஞ்சு ரெட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குதுப்பா. இந்த கலர் வந்து ஆரஞ்சும் ரெட்டும் மிக்ஸ் ஆன எப்படி இருக்கு அந்த மாதிரி இருக்குது. இந்த எல்லோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு லெமனும் மெகந்தி கிரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலர் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டினா அதே சேம் கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. இதுவும் சூப்பரான ஒரு colour combinations, blue and pink. Blue and pink பிடிச்ச கலர் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுக்குறோம்ப்பா. ஒரு ப்ளூக்கு பிங்க் ரொம்பவே சூப்பராக இருக்கு. சாரி வியர் பண்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்டர் கலர்ல கான்ட்ராஸ்டா பல்லு அண்ட் பிளவுஸ் இருக்குது. இந்த கலர் காம்போவும் ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஒரு டார்க் பர்பிளுக்கு ஒரு லெமன் எல்லோ சூப்பராக இருக்கு பாருங்க. பிடிச்ச கலர் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுக்குறோம். ப்ளூக்கு பிங்க். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா abhilash ஆன்லைன் ஷாப்பிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye.